அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் அவர்கள் தனிப்பாடல்களிலே சின்னம்பிடி என்ற ஒரு தலைப்பிலே ஒரு அழகான பாடலை பதிவு செய்கிறார்கள். அந்த பாடலை சற்று கவனிப்போம். அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பீடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பீடி. செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பீடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பீடி. செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பீடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பீடி. சிற்றவையை கண்டோம் என்று சின்னம் பீடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பீடி. சிற்றவையை கண்டோம் என்று சின்னம் பீடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பீடி. பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம் பீடி, பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம் பீடி. குந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம் பீடி. ஞான சித்தி புறம் என்று சின்னம் பீடி, ஞான சித்தி புறம் என்று சின்னம் பீடி. நாடகம் செய்யிடமென்று சின்னம் பீடி, ஞான சித்தி புறம் என்று சின்னம் பீடி. நாடகம் செய்யிடமென்று சின்னம் பீடி. ஆன சித்தி செய்வோம் என்று சின்னம் பீடி, அருஜோதி பெற்றோம் என்று சின்னம் பீடி. ஆன சித்தி செய்வோம் என்று சின்னம் பீடி, அருஜோதி பெற்றோம் என்று சின்னம் பீடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி, கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி, கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பீடி. கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி, கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பீடி. அடிமுடியை கண்டோம் என்று சின்னம் பீடி, அடிமுடியை கண்டோம் என்று சின்னம் பீடி, அருளமுதம் உண்டேன் என்று சின்னம் பீடி. அடிமுடியை கண்டோம் என்று சின்னம் பீடி, அருளமுதம் உண்டோம் என்று சின்னம் பீடி. அப்பர் வருகின்றார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்வதற்கென்றே சின்னம் பீடி. அப்பர் வருகின்றார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்வதற்கென்றே சின்னம் பீடி. செப்ப நிலை பெற்றதென்று சின்னம் பீடி, சித்திபுரம் இடமென்று சின்னம் பீடி. செப்ப நிலை பெற்றதென்று சின்னம் பீடி, சித்திபுரம் இடமென்று சின்னம் பீடி. தானே நான் ஆனேன் என்று சின்னம் பீடி, சத்தியம் சத்தியம் என்று சின்னம் பீடி. தானே நான் ஆனான் என்று சின்னம் பீடி, சத்தியம் சத்தியம் என்று சின்னம் பீடி. ஊனே புகுந்ததென்று சின்னம் பீடி, ஒளிவண்ணமானதென்று சின்னம் பீடி. ஊனே புகுந்ததென்று சின்னம் பீடி, ஒளிவண்ணமானதென்று சின்னம் பீடி. வேகாத காலுணர்ந்து சின்னம் பீடி, வேகாத நடுத்தெறிந்து சின்னம் பீடி. வேகாத காலுணர்ந்து சின்னம் பீடி, வேகாத நடுத்தெறிந்து சின்னம் பீடி. சாகாத தலையறிந்து சின்னம் பீடி, சாகாத கல்வி கற்று சின்னம் பீடி. சாகாத தலையறிந்து சின்னம் பீடி, சாகாத கல்வி கற்று சின்னம் பீடி.
மீதான நிலையேறி சின்னம் பீடி, வெட்ட வெளி நடு நின்று சின்னம் பீடி. மீதான நிலையேறி சின்னம் பீடி, வெட்ட வெளி நடு நின்று சின்னம் பீடி. வேதாகம் கடந்து சின்னம் பீடி, வேதாகமங்கடந்து சின்னம் பீடி, வேதாந்த சித்தாந்த சின்னம் பீடி. பன்மார்க்கமும் கடந்து சின்னம் பீடி, பன்மார்க்கமும் கடந்து சின்னம் பீடி, பன்னிரண்டின் மீது நின்று சின்னம் பீடி. பன்மார்க்கமும் கடந்து சின்னம் பீடி, பன்னிரண்டின் மீது நின்று சின்னம் பீடி. சன்மார்க்கம் சன்மார்க்கம் என்று சின்னம் பீடி, சத்தியம் செய்கின்றோம் என்று சின்னம் பீடி. சன்மார்க்கம் சன்மார்க்கம் என்று சின்னம் பீடி, சத்தியம் செய்கின்றோம் என்று சின்னம் பீடி. சித்தாடுகின்றார் என்று சின்னம் பீடி, செத்தார் எழுவார் என்று சின்னம் பீடி. சித்தாடுகின்றார் என்று சின்னம் பீடி, செத்தார் எழுவார் என்று சின்னம் பீடி. இத்தாரணியில் என்று சின்னம் பீடி, இதுவே தருணம் என்று சின்னம் பீடி. இத்தாரணியில் என்று சின்னம் பீடி, இதுவே தருணம் என்று சின்னம் பீடி. இதுவே தருணம் என்று சின்னம் பீடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பீடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பீடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பீடி. செம்பனல் அளித்தார் என்று சின்னம் பீடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் டி. சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பீடி. இப்படி சின்னம் பிடி என்ற பாடல் வள்ளல் பெருமானுடைய அருளினுடைய உச்சம். அந்த உச்சத்திலிருந்து தான் வள்ளல் பெருமான் இறுதியாகச் சொல்லுவார்கள், அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு. மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு. அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு. மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. அந்த அளவிற்கு வள்ளல் பெருமான் அவர்கள் உலக மக்களுக்கு முரசிட்டு, அதாவது தண்டோரா மூலமாக சொல்வது போல, நான் அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு என்ற அடிப்படையிலே பாடலை பாடி எல்லாம் சிவநிலை கேட்டி அந்த சிவநிலையினுடைய உச்சியிலிருந்து சின்னத்தை பிடித்து அருட்ஜோதி ஆகிவிட்ட வள்ளல் பெருமானுடைய கொள்கைகள் இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அந்த கொள்கையிலே நாம் நீந்தி அவர் கரை சேர்ந்தது போல நாமும் இந்த உலகியல் வாழ்க்கையிலிருந்து கரையை சேர்ந்து இறுதியாக இறைவனுடைய அருளை பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய பாடலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.